இந்த சொட்டு நீர் பாசனம் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப வரப்பிரசாதம். வறட்சியான பகுதியிலும் கூட இந்த மாதிரி தென்னை மரங்கள் வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப உதவி செய்யுது. பார்த்திங்கன்னா இது வந்து இஸ்ரேல் கண்டுபிடிப்பு. இது வந்து இந்த தயாரிப்பு சொட்டு நீர் தயாரிப்பு வந்து இஸ்ரேல்லேருந்து கண்டுபிடிச்சது. அது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம வறட்சியான பூமிக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தென்னையெல்லாம் நல்லா வயல் காடு ஏரியா, ஆற்று தண்ணி பாசனம், வாய்க்கால் பாசனம், டேம் பாசனம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் தென்னையெல்லாம் சாத்தியமாக இருந்தது. முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தென்னை, மற்ற எல்லா பயிர்களுக்குமே சொட்டு நீர் வந்துருச்சு. வெங்காயம், மிளகாய் எதுக்குமே ரொம்ப வந்து இதெல்லாம் இல்லைன்னா இந்த சமயத்தில், இந்த மழை குறைவான சமயத்தில் நம்ம இப்போ இந்த சீசன்ல எதுவுமே பண்ண முடியாது, விவசாயமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் விவசாயிகளுக்கு. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது சொட்டு நீர் பாசனம். அதனால் வந்து நீர் செலவும் தண்ணீர் செலவும் குறையுது. நேரடியாக தண்ணி வந்து அந்த அந்த தாவரத்தின் வேர்க்கிட்டே விழுகிறதுனால காய்ப்பு திறனும் அதிகமாக இருக்குது, மகசூலும் நல்லா இருக்குது, தண்ணீர் செலவும் குறைவு, நிறைய வருமானங்களும் ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்குது. மெயினாக தண்ணி இருந்தாலே இன்றைக்கி ஏதோ பண்ணி இது பண்ணிக்கலாம்னு சொல்லி மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு சின்ன வீடியோ உங்கள் கவனத்திற்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.